தமிழக வெற்றிக் கழகம் கோவை புறநகர் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் பொதுமக்களுக்கான இலவச மருத்துவ முகாம் கோவை காரமடை ஒன்றியம் பகுதியில் நடைபெற்றது. இதில் இருதய பரிசோதனை, கண் பரிசோதனை, பல் மருத்துவம் மற்றும் பொதுநல மருத்துவம் என பல்வேறு வகையான சிகிச்சைகள் மற்றும் பரிசோதனைகள் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமில் சுமார் 450க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேலும் 10க்கும் மேற்பட்ட தவெகவினர் இரத்த தானம் செய்தனர்.
தற்போது மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார். இந்த மருத்துவ முகாமில் என்ன ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கீங்க?
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக மாநில தலைவரின் அறிவித்தலின்படி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுநல மருத்துவ முகாம் நடத்துவதற்கான அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதன் முதல் இதாக கோவை புறநகர் வடக்கு மாவட்ட சார்பாக காரமடை ஒன்றிய தலைமை சார்பாக இங்கே பொதுநல மருத்துவ முகாம் மற்றும் கண் சிகிச்சை இரத்த தான முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 2000 ரூபா மதிப்பிலான சிகிச்சைக்கான இதெல்லாமே இலவசமாக பொதுமக்களுக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு பொதுமக்கள் எல்லாம் வந்து பயனடைஞ்சிட்டு இருக்கிறாங்க.
இந்த மருத்துவ சிகிச்சை முகாமில் என்னென்ன பரிசோதனைகள்லாம் நடத்தப்படுது, இதில் எத்தனை பொதுமக்கள் வந்து பயனடைவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இதில் பார்த்தீங்கன்னா கண் பரிசோதனை, அப்புறம் இருதயம், நுரையீரல், பல் மருத்துவம், பொது அந்த சர்க்கரை வியாதி எல்லாத்துக்கான இதுவும் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பொது மருத்துவம் எல்லாமே இங்கே பார்த்து அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்த்துக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஒரு 500 1000 பேர் வருவாங்கன்னு, ஒரு 500 பேர் அது வந்து கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கப்பட்டதிலிருந்து தொடர்ச்சியா இந்த மக்களுக்கு நலத்திட்டங்கள் அது மாதிரி மருத்துவ பரிசோதனை மாதிரி நிறைய நடத்திட்டு இருக்கீங்க. இனி அடுத்தடுத்து இப்போ அரசியல் களத்துல நீங்க இறங்க போறீங்க, தேர்தல் பிரச்சாரம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. ஸோ அதுக்கு என்ன மாதிரி யுக்திகள்லாம் நீங்க பின்பற்ற போறீங்க?
இந்த நற்பணி இருக்கட்டும், இந்த கண் சிகிச்சை முகாம்லாம் நாங்கள் தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். இனி வரும் காலங்களில் அரசியலில் பார்த்தீங்கன்னா இப்போ பூத் கமிட்டி வேலைகள், மக்களுக்கான கம்ப்ளைண்ட்டு, மக்களுக்கான சேவைகளுக்கான வேலைகள்லாம் இறங்கியிருக்கோம். இப்போ பெட்டிஷன் கொடுக்கறது அந்த மாதிரி வேலைகள் தான் இனி அடுத்தது. இப்போ முழுசாக வந்து பூத் கமிட்டி வேலைகள் தான் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து இறங்கிட்டு இருக்கு. முழு மூச்சா இறங்கிட்டு இருக்குது.
இன்னைக்கு வந்து கோவை மாவட்டம், நீலகிரி மாவட்டத்துக்கு வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. பொதுமக்களுக்கு என்ன விஷயங்கள் நீங்க அறிவுரையா சொல்ல விரும்புறீங்க?
நேற்றே பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தாரு, இந்த மாதிரி ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்க. கரை அந்த ஆட்டோவில் இருக்கிற மக்கள் எல்லாருமே கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் குரூப்பில், எங்கள் வாட்ஸ்அப் இதில் ஒன்றியம், மேட்டுப்பாளையம் நகரத்தில் எல்லா இதுக்கும் நாங்கள் அதை ஷேர் பண்ணியிருக்கோம். அவங்க முடிஞ்ச அளவுக்கு அவங்களும் அங்கே சொல்லி இதை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இப்போ தமிழக அரசு இந்த மாதிரி பேரிடர் நேரங்களில் அவங்களோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கோயம்புத்தூர் பகுதியில் வந்து அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இல்லை, தமிழக அரசோட செயல்பாடு எப்படி இருக்குன்னு இந்த மக்களுக்கே தெரியும். அதை சரி பண்ணுறதுக்கு தான் தளபதி, தமிழக வெற்றிக்கழக தளபதி வந்து இந்த தமிழக வெற்றிக்கழக அரசியலுக்கே வந்திருக்காரு. அவங்க இன்னும் கரெக்டாக செய்யணுங்கிறது தான் எங்களோட, அது செய்யாதனால தான் நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு மனு கொடுத்தாலும் ஒரு பெட்டிஷன் கொடுத்தாலும் அதை சரியான முறையில் அவங்க கொண்டு போய் சேர்க்கிறது இல்லை, வாங்கிக்கிறாங்களே தவிர சரியாக செய்யறதில்லை. இதெல்லாம் வந்து சரியாகணும்னு சொல்லி தான் 2026 தளபதி அவர்கள் களத்தில் வந்து இறங்கியிருக்காரு. அதுக்காக முழு மூச்சாக நாங்கள் செயல்பட்டுட்டு இருக்கோம்.
The Eye Foundation and Revathi Medical Centre அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட் நான் thank பண்ணிக்கிறேன். ஏன்னா நாங்கள் சொன்ன உடனே வந்துட்டு ரொம்ப சீக்கிரமாகவே வந்துட்டு எங்களுக்கு எல்லா சப்போர்ட்ஸுமே இமீடியட்டாக பண்ணி கொடுத்தாங்க. எக்யூப்மெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு எங்களோட நிர்வாகிகளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம சொன்ன உடனே மழைன்னு சொல்லி கூட பார்க்காம அத்தனை பேரும் அவ்வளோ எஃபோர்ட் போட்டு ஒர்க் பண்ணாங்க. ஸோ அவங்கள கண்டிப்பாக அந்த நேரத்தில் பாராட்டியே ஆகணும். ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் அதெல்லாம். அதுதான் நான் thanks பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க.
குறிப்பா இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் கேம்ப் ஆர்கனைஸ் பண்றதுன்னா ஆண்கள் பண்ணுவாங்க. இது வந்து பெண்ணா இருந்து நீங்க பண்ணியிருக்கீங்க.
ஓகே,
ஸோ தமிழக வெற்றி கழகத்துல பெண்களுக்கு எந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் கொடுக்குறாங்க?
ஃபர்ஸ்ட் வந்துட்டு பெண்களுக்கு தாங்க எங்கள் முன்னுரிமையே கொடுக்குறாங்க. அதுதான், வேற எதுவும் இல்லை. பெண்களுக்கு தான் முன்னுரிமையே கொடுக்குறாங்க. அப்படி ஒன் வேர்டு தான். என்னோட பேர் சௌமியா.
இது வந்துட்டு ஒரு ஆரம்பம் தான். இந்த மாதிரி பல மருத்துவ முகாம்கள் நாங்கள் நடத்துறதுக்கு ஆயத்தமாக இருக்கோம். அதுக்கான ஒரு முன்னோடி தான் இது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் கூட்டம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 10,000 நோட்டீஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கோம். ஸோ ஒரு 1000லேருந்து 1100 1500 பேர் பக்கம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக என்ன இந்த மழை காரணமாக இருக்கிறனால தான் கொஞ்சம் எல்லாரும் தாமதமாக வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி மக்கள் சேவை இன்னும் நிறைய பண்ணுறதுக்கு நாங்கள் எல்லாரும் தயாராக இருக்கோன்றதை இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறோம்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜெகதீஸ்வரன், நான் செயற்குழு தலைவராக இருக்கேன்.
அம்மா, இப்போ இந்த கேம்ப் மெடிக்கல் கேம்ப் வந்திருக்கீங்களா? என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க நீங்க?
சுகருக்கு எடுத்துங்கன்னா
எப்படி டாக்டர்லாம் என்ன சொல்றாங்க?
டாக்டர் என்ன ட்ரீட்மெண்ட் இவர் சொன்னதான் சாமி தெரியும். இங்கே டெஸ்ட் எல்லாம் பண்ணிட்டப்போ டெஸ்ட் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
டெஸ்ட் எல்லாம் பண்ணிருக்காங்களா? ஓகே.
சுகர் இவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த கேம்பை யார் ஆர்கனைஸ் பண்ணிருக்காங்கன்னு தெரியுமா உங்களுக்கு?
சரி சார், விஜய்
விஜய். விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
ரொம்ப பிடிக்கும் சாமி.
ஓகே, சரி. இந்த வாட்டி எப்படி விஜய் வந்துருவாரா
இல்லை, விஜய் தான் ஆதரிப்போம் கண்டிப்பாக சாமி.
அப்படியா? நீங்க எந்த அளவுக்கு விரும்புறீங்க அவருடைய?
கண்டிப்பா. அவரு இப்பவே இப்போ ஸ்டார்டிங்ல எல்லா பொது நலமும் அவர் பார்த்துட்டு இருக்காரு. இப்ப இன்னும் போக போக இன்னும் நிறைய செய்வார். அதுதான் இருந்தாங்க சாமி.
இதுக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க?
அது அரசியல் வேற, அரசியல் நம்ம பேசக்கூடாது.
சரி, ஓகே ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. ஆனா இவங்க நல்லா செய்யறாங்க நீங்க நினைக்கிறீங்க.
இவரு இப்பவே பாருங்க, இப்பதான் நான் ஸ்டார்ட் பண்ணாரு, எவ்வளவோ பொது நலம் எல்லாம் செய்யறாரு சாமி.
சரிங்கம்மா, ஓகேம்மா, நன்றி.
இன்னும் போக போக இன்னும் நிறைய செய்வார் சாமி. ஏழைகளுக்காக ரொம்ப உதவுவார், என்னுடைய நம்பிக்கை.
ஓகே. நீங்க எங்கேருந்து வரீங்க? ஓகே, எங்கேருந்து வரீங்க? விஜயோட கட்சி அப்படிங்களா? விஜய் பிடிக்குமா உங்களுக்கு ரொம்ப? அப்படியா? எப்படி எப்பத்துல பிடிக்கும்? அப்படியா? சரி, அவர் வந்து இப்ப அரசியலுக்கு வந்திருக்காருல்ல, அரசியல் வந்திருக்காருங்க. இப்போ வந்து நீங்க எப்படி அவருக்கு ஆதரவு கொடுப்பீங்களா? உங்க ஃபேமிலி சப்போர்ட் பண்ணுவாங்களா? ஓகே. 2026ல யார் முதலமைச்சரா வரணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு நீங்க விருப்பப்படுறீங்களா? சரி, ஓகே. உங்க பேர் என்ன? செல்லம்மாள். ஓகே.